நம் ஜாதகத்தில் திருமண தாமதத்திற்கு பெரிதும் காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்ன எல்லா விதிகளும் என் ஜாதகத்தில் பொருந்தி வருது, ஆனால் எனக்கு திருமணமே பாதிக்கப்படுது. எந்த வகையான விஷயங்களை உணர்த்துது அப்படிங்கிறத பார்த்து அதற்கான விஷயங்களை தேடுதல் பண்ணுனீங்க அப்படின்னா, அன்புக்குரிய அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் அடியனின் வணக்கங்கள். நம் ஜாதகத்தில் திருமண தாமதத்திற்கு பெரிதும் காரணம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, லக்னமா, பாவகமா, கிரகமா அப்படிங்கிற மூன்று நிலைகள்லையும் நம்ம ஆய்வு செய்ய வேண்டிய நிலைகள் இருக்கு. ஒரு ஜாதகத்துல லக்னாதிபதி அப்படிங்கிறவர் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. ஏழாம் அதிபதி அப்படிங்கிறவர் உச்சம் பெற்று அமர்ந்திருக்காரு. அவருக்கு அதற்குரிய திசைகளும் நடந்துருச்சு. அப்ப அவருக்கு திருமணம் தாமதமாகுது அப்படின்னு ஒரு நிலை வருது. ஏன் அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம், லக்னாதிபதி அப்படிங்கிற ஒரு வலுவானவர், ஜாதகத்திற்கு நல்லதை செய்யக்கூடியவருங்கிறோம். ஏழாம் இடம் அப்படிங்கிற கலஸ்தரம், அவர் உச்சம் பெற்றிருக்கார். அப்ப நல்லது தானே நடக்கணும். அப்ப அங்க ஏன் நல்லது நடக்கலை அப்படின்னா, பாவகத்திற்கு எந்த அளவுக்கு வலிமை இருக்கோ அதே வலிமை கிரகத்துக்கும் இருக்கும். அப்ப பாவக வலிமையை பார்த்த நாம கிரக வலிமை அப்படிங்கிறத பெரும்பாலான ஜோதிடர்கள் கவனிக்க தவறிடுறாங்க. ஜாதகரும் அதை பற்றி பெருசாக புரிதல் இல்லாததுனால அந்த தவறுகளை சந்திக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு தனுசு லக்னம் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னு, லக்னாதிபதி குரு உச்சம் அடைஞ்சிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கிறீங்க. புதன் அப்படிங்கிறவர் அவரு மூல திரிகோண வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கார். லக்னாதிபதியும் நல்லா இருக்காரு, ஏழாம் அதிபதியும் நல்லா இருக்காரு. அவருக்கு திருமணம் தள்ளி போகுது, 30 வயது ஆகியும் திருமணம் ஆகலை அப்படின்னு ஒரு நிலைப்பாடு வருது. என்ன அதற்கு இதுக்கு காரணம் அப்படின்னு அந்த ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்தோம்னா, ஜாதகர் என்கிற குருவுக்கு ஒரு பெண் கிரக தொடர்பு கூட வரல. திரிகோணத்தில் 1, 5, 9 என்ற நிலையில குருவுக்கு திரிகோணத்தில் எல்லாம் வெறும் ஆண் கிரகமாக இருக்கு. ஏழாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதனுக்கும் திரிகோணத்தில் நல்ல கிரக தொடர்பு வரல, அங்கேயும் ஆண் கிரக தொடர்பு தான் இருக்கு. அப்ப ஜாதகருக்கும் அல்ல, ஏழாம் அதிபதிக்கும் அல்ல. அப்ப இங்க என்ன நிலைக்கு வந்துடணும் அப்படின்னா, அடுத்தது செவ்வாய் அப்படிங்கிற ஜாதகருக்கு அடுத்த நிலை திருமணம், இரண்டாம் நிலை திருமணம் அப்படிங்கிற செவ்வாய்க்கு பார்த்தீங்கன்னா அதற்காவது ஒரு பெண் கிரக தொடர்பு இருக்கணும். அப்போ அந்த செவ்வாய்க்கும் ஒரு பெண் கிரக தொடர்பு இல்லை அப்படின்னா அந்த ஜாதகருக்கு லக்னாதிபதி நல்லா இருந்து ஏழாம் அதிபதி நல்லா இருந்தாலும் திருமணம் நடைபெறாது. அந்த திருமணம் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாயிரும்.
அது அவர் எதிர்பார்த்தபடி திருமணம் அமையாது. அவருக்கு தகுதிக்கு குறைவான திருமணத்தை அமைச்சு கொடுக்கக்கூடிய நிலைதான் அந்த ஜாதகம் சொல்லும். சார், இது எனக்கு புரியல, இதை கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்க அப்படிங்கன்னா, இது எந்த வலையில பார்க்கணும் அப்படின்னா, ஜாதகர் அப்படிங்கிறது ஒரு பெண்ணை தொடணும், இல்லை திரிகோணத்திலேயாவது இணைவு இருக்கணும். அப்பதான் அந்த குடும்ப வாழ்க்கை அமையும். அப்ப ஜாதகர் என்று சொல்லக்கூடிய குரு, செவ்வாய், சனி இந்த மூன்று கிரகங்கள் பெண் கிரகங்களாகிய ஏதாவது ஒரு கிரகத்தோடு தொடர்பு பெறணும். சந்திரன், சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்களை திரிகோணத்திலேயாவோ இணைவாக இருந்தாவோ திருமணம் தாமதம் இல்லாமல் நடைபெறும் சார். இவ்வாறு இல்லை அப்படின்னா இயற்கைக்கு மாறான திருமணம் பண்ணணும். லவ் பண்ணி உங்கள் வயதுக்கும் உங்களுடைய தகுதிக்கும் ததாதாரம் இல்லாத ஒரு இடத்தில் பெண் கட்டக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவீங்க சார். இது ஒரு நிலையான விஷயம் சார். இதுபடி எனக்கு லக்னத்துக்கு பெண் கிரக தொடர்பு இருக்குது சார், ஏழும் நல்லா இருக்குது சார். அப்படி இருந்தும் எனக்கு திருமணம் தாமதமாகுது சார். இப்போ நீங்கள் சொன்ன எல்லா விதிகளும் என் ஜாதகத்தில் பொருந்தி வருது, ஆனால் எனக்கு திருமணமே பாதிக்கப்படுது அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் வந்தீங்கன்னா, ஒவ்வொரு பாவகத்திற்கும் தன்னுடைய கொடுப்பனை பாவகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அப்படி ஏழாம் பாவகத்துடைய கொடுப்பனை பாவகம் அப்படிங்கிறது 11, 3 இந்த ரெண்டு பாவகங்களும் நல்லா இருந்து அதில் கிரக தொடர்புகள் நல்லா இருக்கும் பட்சத்தில் தாமதமற்ற திருமணத்தை நடத்தி கொடுத்துருவார் சார். நீங்கள் இது உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, லக்னத்துக்கு 3இல் கேது நின்று திசை நடத்தினார்னு வச்சுக்கோங்க, அவருக்கு திருமண வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு பிரச்சனை வரும் சார். அதே போல் லக்னத்துக்கு 10ல் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் பொழுது அவருக்கு திருமணம் அமைஞ்சாலும் அதை பிரிவு நோக்கி கொண்டு போயிடும் சார். அப்போ திரிகோணங்கள் அப்படிங்கிறது திருமண வாழ்வையில் ரொம்ப முக்கியம். பெரும்பாலான ஜோதிடர்கள் இந்த திருகோணத்தைக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கறதில்ல, அந்த திரிகோணத்தை பார்க்கறதும் தவறுறாங்க. லக்னத்துக்கு 1, 5, 9 அப்படிங்கிற ஒரு நிலையை மட்டுமே போகிறாங்க. நம்ம ஒவ்வொரு பாவகத்திற்கும் திரிகோண ஆய்வுகளை பண்ணும் பொழுது பலன்கள் ரொம்ப துல்லியப்பட்டு போயிடும். எதை எந்த காலத்தில் செய்யலாம், செய்ய முடியாது, நடக்கும், நடக்காது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ரொம்ப எளிமையாக சொல்லிட முடியும். நம் மனிதர்கள் ஜாதகத்தை எப்போ தூக்குறாங்கன்னா திருமணம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு தான் அதிகமாக தூக்குறாங்க. அப்போ இங்கே அந்த இடத்துல ரொம்ப தாமதப்பட்டு போய் ஏக்கங்கள் அதிகமாகிறதுக்கு காரணம் ஒன்று ஜாதகருடைய எதிர்பார்ப்புகள் அளவு கடந்து போகுது, அல்லது ஜாதகருக்கான கிரக தொடர்புகள் பாதிக்கப்படுது. ஜாதகர் தன் பாதிக்கப்பட்ட கிரக தொடர்பு ரீதியான ரெமடியை தேடினார்னா அந்த கிரகம் அவருக்கு எளிமையாக கொடுத்துரும். ஒரு கிரகம் எந்த நிலையை தன்னை பாதிப்பு அடைய சொல்லுதோ அந்த பாதிப்பை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபரை தேடும் பொழுது அருமையாக நடக்கும். ஒரு 5 அல்லது 6 நாட்கு முன்னால் ஒரு ஜாதகம், டாக்டர் MBBS படிச்சிருக்காரு, முடிச்சிருக்காரு, கரண்ட் இயர், தம்பிக்கு 27 வயது ஆகுது. அந்த தம்பியோடைய ஜாதகத்தில் குருவுக்கு திரிகோணத்திலேயோ செவ்வாய்க்கு திரிகோணத்திலேயோ சனிக்கு திரிகோணத்திலேயோ கிரகங்கள் இல்லை. அவங்க 4 வருடமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அமையலை. ஆனால் அந்த பையன் ஒரு லவ் பண்ணுறான். அந்த பொண்ணு ஏற்கனவே திருமணமாகி ஒரு மாதத்தில் விவாகரத்து ஆன பெண். அதை அந்த குடும்பம் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. அதை ஏற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு திருமணம் நடைபெற்றும் அப்படின்னு சொன்னோம். அதை அவங்க கேட்கறதுக்கு முன்னாலேயே நாம் சொன்னோம், இந்த ஜாதகத்தில் ஒரு பிழை இருக்குங்க, இயற்கைக்கு மாறான திருமணம் பண்ணும் பொழுது தான் இந்த தம்பிக்கு திருமண வாழ்க்கை அமையும், திருமணம் அமைச்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை குறிகாட்டணும். அதுக்கப்புறம் அந்த தம்பி ஒத்துக்கிறாரு, ஆமாம் நான் இப்படி ஒரு பிள்ளையை லவ் பண்ணுறேன், அந்த பிள்ளையினால தான் அம்மா காமிக்கிற எந்த பிள்ளையும் ஒத்துக்கலை அப்படிங்கிறாங்க. அப்போ கிரகங்கள் தன் வேலையை சரியான வகையில் இயக்குது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எந்த வகையான விஷயங்களை உணர்த்துது அப்படிங்கிறத பார்த்து அதற்கான விஷயங்களை தேடுதல் பண்ணுனீங்க அப்படின்னா உங்களுக்கு எளிமையாக அமைஞ்சிரும். முதல்ல திரிகோணங்கள் கிரகங்கள் என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பாருங்க. உங்கள் 7ஆம் அதிபதிக்கு திரிகோணங்களும் லக்னாதிபதிக்கு திரிகோணங்களும் உங்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிற திரிகோணங்களும் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அந்த நிலையில தேடும் பொழுது உங்க வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறது தாமதம் இல்லாம நடைபெற்றும். சார் திருமணம்லாம் எங்களுக்கு எப்படியோ நடந்துருச்சு சார், திருமண வாழ்க்கையில எங்களுக்கு நிம்மதியே இல்லை சார், எப்பொழுதும் என் மனைவிக்கும் எனக்கும் கருத்து வேறுபாடு சார், நான் சொல்லக்கூடிய விஷயத்திற்கு நேர் எதிர் கருத்துக்களை சொல்லி திருமண வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னா அதற்கு ரொம்ப எளிமையான விஷயம் அப்படிங்கிறது ஒரு கோயில் இருக்குது. கும்பகோணம் பட்டீஸ்வரம் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல சிவசக்தி முட்டம் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம் என்னன்னா, கருவறையில் இருக்கிற சிவனை பார்வதி கட்டி அணைத்தது போல இருக்கும்.
அப்போ கணவன் மனைவி பிரிவினை உள்ளவர்களும் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக கணவன் மனைவி புரிதல் வந்து பிரச்சனை இல்லாமல் வாழ்வை தொடருவீங்க. ஐயா எனக்கு திருமணம் தாமதமாகிட்டே இருக்குது, என்ன பண்ணாலும் திருமணம் ஆகலை அப்படின்னா நீங்களும் அதே கோயிலில் உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு அல்லது உங்கள் 7ஆம் அதிபதியோட நட்சத்திரத்தை அன்னைக்கு அல்லது உங்களுடைய கர்ணநாதனுடைய அன்னைக்கு போய் வழிபட்டு வந்தீங்கன்னா அது நல்ல பலனை தருது. இதை செய்து நிறைய பேர் வாழ்க்கையில் சக்ஸஸ் அடைஞ்சிருக்காங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க, திருமணம் தடையாக இருக்கிறவங்களும் சரி, கணவன் மனைவி சண்டையாக இருக்கிறவங்களும் சரி, அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். அந்த கோயில் அப்படிங்கிறது ஒரு சிறிய கோயில், ரொம்ப சந்து, குறுகிய சந்துக்குள்ளே போய் விரிவடைஞ்ச கோயில் இருக்கும். ஆனால் கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில். அந்த கோயிலை நீங்கள் வழிபாடு கொள்ளும்போது பல வகையான வளர்ச்சிகளையும் உங்களுக்கு சந்திப்பீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப நிம்மதிகள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே அந்த கோயில் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கு. ஐயா எனக்கு திருமணத்தில் பிரச்சனை இல்லை, கணவன் மனைவிக்குள்ள சண்டையும் இல்லை அப்படின்னாலும் சரி, குடும்பம் சுபிட்சமாக இருக்கணும் அப்படிங்கும்போது அந்த கோயிலை போய் வழிபட்டுட்டு வந்து பாருங்க, நல்ல மாற்றங்கள் வருது. வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ்க வளமுடன். நன்றி.